இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் தானிய உணவுகள், மாமிச உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ஒரு அலட்சிய மனப்பான்மை வரும். நம்ம உடல் ஆரோக்கியத்தையே நம்ம அலட்சியப்படுத்திடுவோம். அந்த அளவுக்கு நம்ம அது வந்து அது நமக்கு அடிமையாகிடும். அந்த உணவுகளுக்கு நம்ம அடிமையாகும்போது நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம வந்து அலட்சியப்படுத்துகிறோம். ஏன்னா அது சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு வந்து கண்டிப்பாக நோய் வரும். நோய் வரும்னு தெரிஞ்சு கூட இல்லை தெரியாமல் கூட அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அதுக்கு அடிமையை விட்டு கொடுக்க மாட்டோம். அதனால நமக்கு எந்த கெடுதலும் கிடையாது, அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அது நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருக்குது. அதற்கு எதிராக நம்ம சிந்திக்க எங்கே சிந்திச்சா நம்ம அதெல்லாம் சாப்பிட முடியாது போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக நம்ம சிந்திக்க கூட மாட்டோம். அந்த அளவுக்கு அது நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருக்குது. அதனால் ஒரு அலட்சிய மனப்பான்மையை அது ஏற்படுத்தி விடும் நமக்கு. அது அடிமைத்தனங்கிறது என்னென்னா, அந்த உணவுக்கு நம்ம அடிமையாகும்போது இந்த தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், மாமிச உணவுகள், இதுக்கெல்லாம் நம்ம அடிமையாகும்போது நம்ம உடல் ஆரோக்கியத்தையே அலட்சியப்படுத்திடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு அது நம்மளை வந்து ரொம்ப சுவையாக இருக்கிறதுனால அது நம்மளை இழுத்துக்கிட்டு போயிடுது. இழுத்துட்டு அந்த அளவுக்கு நம்மளை அடிமைப்படுத்துறதுனால அதனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா வந்தால் பார்த்துக்கலாம், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா கெட்டு போகும்போது பார்த்துக்கலாம், இப்போ என்ன அதுக்கு கவலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு அலட்சிய மனப்பான்மையை கொடுத்துரும். ஒரு அலட்சியப்படுத்துகிற ஒரு அதுக்கு அடிமையாகும்போது நமக்கு ஒரு இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் இதை சாப்பிடும்போது இதில் உள்ள சுவைக்கு அடிமையாகும்போது நமக்கு ஒரு அலட்சிய மனப்பான்மை, உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துகிற மனப்பான்மை. அதனால தான் வந்து இந்த முடி கொட்டி போகிறது, உடல் குண்டாகிறது, முடியெல்லாம் வந்து கொட்டி போகாமல் ஈஸியாக பார்த்துக்க முடியும். முன்கூட்டியே நம்ம வந்து அந்த முடி கொட்டுறதுக்கு முன்னாடி அந்த சின்ன சின்ன வயசுலேயே வந்து முடிக்கு ஒரு கவனம் செலுத்தணும். அதுக்கு அப்போ இந்த உணவுகள்லாம் வந்து நம்ம ஏன் அதை கவனம் செலுத்த முடியாத அளவுக்கு இந்த உணவுகள் நம்மை தடுத்து விடுகிறது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இதெல்லாம் வந்து நம்மளை வந்து இந்த உடல் சார்ந்து எந்த ஒரு கவனத்தையும் நம்ம செலுத்த விடாமல் நம்மளை தடுத்து விடுகிறது, அலட்சியப்படுத்தி விடுகிறது. முடியெல்லாம் கொட்டாமல் போகணுன்னா முடியில் ஒரு கவனம் இருக்கணும். முடி நரைக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு கவனம் இருக்கணும். அந்த கவனத்தையே நம்மளால் செலுத்த முடியல. அந்த அளவுக்கு நம்ம இந்த உணவுகளுக்கு நம்ம அடிமையாகி கிடக்கிறோம். இந்த உணவுகள் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருக்குது. நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த சாப்பாடு தான் எனக்கு முக்கியம், இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட சாப்பாடுகள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அளவுக்கு அடிமையாகி கிடக்கிறதுனால என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நோய் வந்தாலும் பரவாயில்ல, இதை திங்காத ஒரு வாழ்க்கை வாழ்க்கையா, அப்படி என்ன நீ சாதிக்க போகிற, இதை சாப்பிடாம நீ இது இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடாம இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடாம அப்படி என்ன நீ இந்த உலக வாழ்க்கையில் நீ பாத்திர போகிற, என்ன நீ சாதிக்க போகிற, அப்படி நீங்கள் என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு இந்த உணவுகள் நம்மளை வந்து மயக்கி வச்சுருக்கு. மயங்கி போய் கிடக்குறாங்க இந்த மக்கள் வந்து, மனுஷங்க வந்து இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளுக்கு மயங்கி போய் கிடக்குறாங்க. அதனால தான் வந்து நம்முடைய கவனம்லாம் அதை சாப்பிட்லாம், இதை சாப்பிட்லாம், அந்த இட்லியை சாப்பிட்லாம், பூரியை சாப்பிட்லாம், பொங்கலை சாப்பிட்லான்னு தான் போதே தவிர, அதை சாப்பிட்டா நமக்கு உடம்பு மேலே நமக்கு உடல் நலன் வந்து குண்டாகுது, அல்லது நோய் வருது, சர்க்கரை நோய் வருது, சிறுநீரகம் செயலிழந்து போகுது, முடி கொட்டுது, அதை பற்றி கவலையே இல்லை. தெரியுது, தெரிஞ்சாலும் வேறு என்ன பண்ணுறது, முடியாதே, இது மாதிரி சாப்பிடாம இருக்க முடியாதே, அந்த அளவுக்கு அது நம்மளை மயக்கி வச்சுருக்குது. ஒரு அலட்சிய மனப்பான்மை, உடல் ஆரோக்கியத்தையே அலட்சியப்படுத்துகிற மனப்பான்மை, அதுதான் வந்து முடி கொட்டுறதுக்கெலாம் காரணம். முடியை வந்து கொட்டாமல் வச்சுக்கிறது, நரைக்காமல் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த உணவுகளை தவிர்த்துட்டாலே நமக்கு உடம்பு மேலே ஒரு அக்கறை வந்துடும். நம்ம உடல் ஆரோக்கியத்தை லட்சியப்படுத்துகிற ஒரு மனப்பான்மை வந்துடும். முடியெல்லாம் பார்த்துப்போம். இந்த உணவுகளை நான் சொல்கிற உணவுகளை நீங்கள் தவிர்த்துட்டாலே உங்களுக்கு ஒரு இந்த உடல் ஆரோக்கியத்தின் மீது ஒரு லட்சியம் வந்துடும். எந்த உணவுகளை சாப்பிடும்? இப்போதைக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வந்து எதை தவிர்க்கணும்னா அந்த தானியங்களை தவிர்த்து விடுங்கள். மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகளை தவிர்த்து விடுங்கள். தானியம்னா மைதா கூட தானியம்தான். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா இதனால் செய்யப்பட்ட உணவுகள் எதுவாக இருந்தாலும் இதில் தானியம் கலந்துருக்கா அதை நீங்கள் சாப்பிடாதீங்க. மாமிசம், மீன், முட்டை அதை சாப்பிடாதீங்க. சாப்பிடாமல் இருந்துட்டாலே உங்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது உங்களுக்கு ஒரு அக்கறை வர்றதை நீங்கள் பார்க்க முடியும். முடியெல்லாம் ஒழுங்காக பார்ப்பீங்க. அதுக்கு ஏதாவது முடி கொட்டாமல் இருக்கணுமா, கொட்டுதோ கொட்டலையோ அதுக்கு ஒரு கவனம். அதுக்கு என்ன பண்ணால் அந்த முடி ஆரோக்கியமாக இருக்கும், அப்படி ஒரு கவனம் வந்துடும். உடல் பருமனை குறைக்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, அப்படி ஒரு மனப்பான்மை வந்துடும். உடல் ஆரோக்கியத்தை லட்சியப்படுத்துகிற மனப்பான்மை உங்களுக்கு வந்துடும். முதல்ல அந்த மனப்பான்மையை பெறுகிற உணவுகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் எந்த உணவு, நான் எல்லா உணவையும் சாப்பிட்டுட்டு இருப்பேன், ஆனால் எனக்கு உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வந்துடும்னா வராது. உணவுகளை மாற்றினா தான் உங்களுக்கு அந்த அக்கறையே வரும். உங்கள் உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கா, நோய் இருக்கா, உள்ள பருமனாக இருக்கா, உடல் பருமனாக இருக்கா, அல்லது முடி கொட்டுதா, அல்ல எல்லா பிரச்சனையுமே இருக்குது எனக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முதல் தீர்வு உங்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது உங்களுக்கு ஒரு கவனம் வரணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை ஒரு லட்சியமாக கருத வேண்டும். அதுதான் என்னுடைய லட்சியம், எனது உடல் ஆரோக்கியம் தான் எனக்கு லட்சியம், எனது உடல் பாதுகாப்பு தான் என்னுடைய லட்சியம் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை எங்கேருந்து வருதுன்னா உணவிலிருந்து தான் வருகிறது. அந்த உணவு எது? தானிய உணவுகளை தவிர்த்து விடுங்கள். தானிய உணவு அரிசி, கோதுமை, மைதா இதெல்லாம் தவிர்த்துருங்க. மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் தவிர்த்துருங்க. தவிர்த்து விட்டு நீங்கள் பிற உணவுகளை சாப்பிடுங்க. உப்பு போட்டு சமைச்சு கூட சாப்பிடுங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடலாம். ஆனால் அதே நேரத்தில் தானியத்தை சாப்பிடாதீங்க, மாமிசத்தை சாப்பிடாதீங்க, மீன், முட்டை. இந்த நான் தவிர்க்க வேண்டிய உணவுகளை தவிர்க்க சொல்கிறேன்ல, அதை தவிர்த்து விட்டு எதை சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறோன்னா அதை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது உங்களுக்கு ஒரு கவனம் வரும். உங்கள் உடம்பை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க, உங்கள் உடம்பை நீங்கள் கவனிப்பீங்க, உங்கள் வாழ்க்கையை கவனிப்பீங்க. இல்லைன்னா இல்லை அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்றீங்க, மாமிசம், பிரியாணி எல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்கள் உடம்பையே உங்களால் கவனிக்கவே முடியாது. உங்கள் உடம்பு மேலேயே உங்களுக்கு அக்கறையே வராது. இந்த வெளி உலகத்தை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, வெளி உலகத்தை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. உங்கள் உடம்புல நோய்கள் வந்து விடும். யாருமே கதவு திறந்து போட்ட வீடு மாதிரி ஆகிடும். ஒரு வீட்டை கதவு திறந்து போட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா என்ன ஆகும்? உங்கள் வீட்டுக்குள்ளே யார் வரா, எது வரா, நாய் வருதா, மனுஷங்க வரான், திருடன் வரானா, உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு அது மாதிரி ஆகிடும். உங்கள் வீட்டை நீங்கள் திறந்து போட்டு போகிற மாதிரி, உங்கள் உடம்பை வந்து திறந்து போட்ட போகிற மாதிரி யார் வேணாலும் நோய்கள் வந்து குடியேறிவிடும். புதிய புதிய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வந்துவிடும். அதனால் உங்கள் உடம்பை லட்சியமாக கருதுகிற ஒரு மனப்பான்மை எங்கேருந்து உருவாகிறது என்றால், எனது உடல் தான் எனது லட்சியம், அதற்கு பிறகு தான் மற்றதெல்லாம் அப்படின்னு அந்த மனப்பான்மை எங்கிருந்து உருவாகிறது என்றால் உணவிலிருந்து தான் உருவாகிறது. உணவை மாற்றுங்கள். நான் சொல்லுகிற உணவை சாப்பிடுங்க. உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கையை ஒரு லட்சியம் என்பது உருவாகுவதை கவனிப்பீர்கள். நான் சொல்கிற உணவை 4 நாள் சாப்பிடுங்க, என்ன ஆகுதுன்னு பாருங்கள். கஷ்டம், அதை கடைபிடிக்க கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து கடைபிடிக்கும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் லட்சியமாக கருதுவீர்கள். தானிய உணவுகளை சாப்பிடாதீங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மைதா இதை சாப்பிடாதீங்க. மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இதை தவிர்த்து விட்டு பிற உணவுகளை சாப்பிடுங்கள். காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், தயிர், தேன், பால், மோர் இதெல்லாம் சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது உங்களுக்கு ஒரு கவனம் வந்துடும். முடி, தலைமுடி, அப்புறம் உடல் பருமன் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. உடற்பயிற்சி நிறைய பேர் செய்யாமல் இருக்க காரணமே உணவில் கட்டுப்பாடு இல்லை. அதனால தான் நிறைய பேர் நடைபயிற்சி கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. உடல் உழைக்கிறதுக்கே தயங்குறாங்க. அந்த அளவுக்கு சோம்பேறித்தனம், அந்த அளவுக்கு உடலை வந்து அலட்சியப்படுத்துறது. உடம்பு, அதாவது ஒரு தாய் தனது பிள்ளையை வந்து எங்கேயா விட்டுட்டு திருவிழாவில் தொலைக்கிற மாதிரி தான் அது. அந்த அளவுக்கு மனுஷங்க தனது உடலை வந்து தொலைச்சிட்டாங்க. உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துகிற அந்த மனப்பான்மையை தொலைத்து விட்டார்கள். அதுக்கு ஒரே வழி, அதுக்கு இதுதான் தீர்வு. அதுபோன்ற பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட பிறகு அதன் பிறகு கண்டுபிடிச்சது தான் இந்த உணவு முறை. இந்த உணவு முறை மூலம் உங்களுக்கு எது சாத்தியம் என்றால் உங்கள் உடம்பை பற்றி யோசிப்பீங்க. உங்கள் உடலில் என்ன பிரச்சனை, அதை எப்படி சரி செய்வது அப்படிங்கிற அந்த சிந்தனையை கொண்டு வரணுன்னா மனித உணவுகளை உட்கொள்ளுங்கள். மாமிசம், மீன், முட்டை, தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய கோதுமை, மைதா, பேக்கரி உணவு இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் அழிக்கக்கூடிய உணவுகள், உங்களை அழிக்கக்கூடிய உணவுகள் இது. உங்கள் உடம்புல உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றி உங்களுக்கு ஒரு அக்கறையே ஏற்படாது.
அப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஏற்பட்டது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் முக்கியம். இங்கே வாழ்கிற மனுஷங்க முக்கியம் கிடையாது. அதனால தான் நிறைய நோயால் கோடிக்கணக்காக வருஷம் முழுவதும் சாகுறாங்க, விபத்துகளால் கோடி லட்சக்கணக்கான பேர் சாகுறாங்க. ஆக இந்த நமக்கு இந்த உலகத்தில் மனுஷங்க முக்கியம் கிடையாது. இந்த உலகம், இந்த இயந்திர அறிவியல் உலகம், இந்த இயந்திரங்கள், இந்த கட்டிடங்கள், இங்கே சமைக்கப்படுகிற உணவுகள் தான் முக்கியமே தவிர மனுஷங்க உடல் ஆரோக்கியங்கிறது முக்கியமே கிடையாது. அதனால சண்டை போட்டு போரிட்டு சாவுறாங்கள, அதுக்கெல்லாம் காரணம் இந்த உணவு தான் காரணம். இன்றைக்கி போர் நடக்கிறதா? போர் இந்த மனித வாழ்விலிருந்து முற்றிலும் நீங்க வேண்டுமா? அதுக்கு ஒரே வழி ரொம்ப எளிது, உணவு முறையை மாற்ற வேண்டும். ஆனால் அது நடக்குமா? சாதாரண விஷயம். அதாவது சாதாரண விஷயந்தான். அதை மாற்றிட்டா அங்கே இந்த உலகத்தில் அமைதி வந்துவிடும், ஆரோக்கியம் வந்துவிடும், நோய்கள் ஒழிந்துவிடும், விபத்துகள் ஒழிந்துவிடும், இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்து போய்விடும். உணவை மாற்றியாச்சுன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகமே எந்த உலகம் எது காப்பாற்றிக்கிட்டு இருக்குது? இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இதுதான் காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. இதை சாப்பிட்றதுக்காக தான் இங்கே மனுஷங்க வேக வேகமாக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சாப்பாட்டை சாப்பிட்ணும், பிரியாணியை சாப்பிட்ணும், இட்லியை சாப்பிடணும், பொங்கலை சாப்பிடணும், பூரியை சாப்பிடணும், இதை சாப்பிட்றதுக்காக தான் இந்த இயந்திர மனுஷங்க ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க அப்படின்னா, இதை சாப்பிடாத உலகத்து இதை சாப்பிடக்கூடாதுன்னா இந்த உலகமே நமக்கு தேவையில்ல அப்படின்னு அதுக்கு காடுகளில் போய் வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அங்கே தான் பாதுகாப்பு இருக்குது. அப்போ இந்த ஆபத்துலேருந்து விலகணும் அப்படின்னா உணவை மாற்றிட்டா அது தானாக நடக்கும். அறிவுரையெல்லாம் வராது. மக்கள் அவங்களா விழிப்புணர்வு அடைஞ்சு அதெல்லாம் மாற்றம் ஏற்படாது. மாற்றம் என்பது மூளையின் செயல்பாட்டில் நடக்கிறது. மூளையின் செயல்பாடு இனிமேல் மனுஷ தொடர்ச்சியாக எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள் அது வந்து இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கு பிற்காலங்கள் வராது. மனித நிலையில் முழுமையடைந்தாகிவிட்டது. அந்த மனுஷங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்கன்னா அந்த மனதின் உழைப்பு, மனதில் எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள், சிந்தனைகள் அதெல்லாம் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது, ஓய்வு இல்லாமல் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் மனுஷங்களால் தொடர்ச்சியாக ஓய்வு இல்லாமல் உழைக்க முடிகிறது. அதனால தான் இப்படிப்பட்ட ஆபத்தான உலகத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு காரணம் என்னது? அதுக்கு காரணம் இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதுனால அளவுக்கு அதிகமான ஆற்றல் அதிலிருந்து கிடைக்கிறது. அந்த அளவுக்கு அதிகமான ஆற்றல், அப்புறம் ஆற்றல் மற்றும் இந்த மனதின் தொடர்ச்சியாக உழைத்து கொண்டே இருக்கிற அந்த வேகம், ஓய்வு இல்லாமல் இடைவெளி இல்லாமல் எண்ணங்கள் கனவுகள் வந்துக்கிட்டே இருக்குதா, இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஆபத்தான உலகம் உருவாவதுக்கு காரணம். நீங்கள் மனசில் வந்து அந்த தொடர்ச்சியாக எண்ணங்கள் வருவதில்லை, கனவுகள் வருவதில்லை, யோசனைகள் சிந்தனைகள் எதுவுமே வர்றதில்லை, அப்பப்போ வருது, இடைவெளி வந்து விடுகிறது, வெற்றிடம் வந்து விடுகிறது என்றாலே அதன் பிறகு மனுஷங்களால் கஷ்டப்பட்டு உழைக்க முடியாது. அதன் பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துவிடும். அதன் பிறகு உங்களால் வந்து ஒரு தானியங்களை உற்பத்தி பண்ண முடியாது, ஒரு உப்பு கடற்கரையில் போய் உப்பை உற்பத்தி பண்ணி இங்கே வியாபாரம் பண்ண முடியாது. வியாபாரம் விற்பனை என்கிற நடைமுறை செயலிழந்துவிடும். இந்த அரசாங்க அமைப்புகள் செயலிழந்துவிடும். மனுஷங்க கிராமம் கிராமமாக வாழ ஆரம்பித்து விடுவார்கள். போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே இருக்காது. பணம் எனும் நடைமுறை கிடையாது, விற்பனை கிடையாது, வியாபாரம் கிடையாது. அப்போ மனுஷங்க தனிமைப்படுத்தப்படுவார்கள்.
இந்த உப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. தானிய உணவுகள் யாரோ உற்பத்தி பண்ணி இது மாதிரிலாம் கிடைக்கும். அவங்கவுங்க உணவும் அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணுவாங்க. மனுஷங்க எளிமையாக மாறிடுவாங்க. அதுக்கு காரணம், முழு முதற் காரணம் மனதின் உழைப்பு என்பது. மனதில் எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்குதா, அது வராது. இடைவெளி, அது கொஞ்ச நேரம் வரும், அப்புறம் வராது. அப்புறம் இடைவெளி, ஓய்வு, இது மாதிரி மனதின் இயக்கத்தில் ஒரு அமைதி. அதனால மனுஷங்களால் இனிமேல் கடினமாக உழைக்க முடியும். இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து அவங்களால வந்து கடினமாக உழைக்க முடியாது. பள்ளிக்கூட படிப்பில் அவங்களால ஆர்வம் செலுத்த முடியாது. அவங்க வாழ்கிறது, மகிழ்ச்சியாக வாழ்கிறதே அவர்கள் இலக்கு. எளிமையாக மகிழ்ச்சியாக எப்படி வாழ்வது, அதுதான் அவர்களுடைய இலக்காக மாறிவிடுகிறது.